கோலிவுட்டில் ஐயா திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு நடிகையாக என்ட்ரி கொடுத்தவர் நயன்தாரா. முதல் படமே பெரிய அளவில் வெற்றி கொடுக்க தொடர்ச்சியாக வாய்ப்புகளும் குவிந்தது. ஆனால் சிம்புவுடன் ஆன காதலினால் சில காலம் பிரேக் எடுத்துக்கொண்டு மீண்டும் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கினார். இந்த காலத்தில் தனி நாயகியாக நிறைய படங்களில் நடித்து ஹிட் கொடுத்தார். நயன்தாரா ஒரு படத்துக்கு பத்து கோடி வரை சம்பளமாக வாங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் தனிஷ், கே பியூட்டி, மாசா உள்ளிட்ட முன்னணி பிராண்டுகளுக்கு விளம்பரங்களில் நடிப்பதற்கு ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்குவதாகவும் கூறப்படுகிறது. மொத்த சொத்து மதிப்பு மட்டும் இருநூறு கோடிக்கும் அதிகமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்தியாவில் மட்டும் மொத்தமாக நான்கு ஆடம்பர பங்களாவை நயன் சொந்தமாக்கி வைத்திருக்கிறார். தற்பொழுது அவர் தன் கணவர் மற்றும் மகன்களுடன் தங்கியிருக்கும் நான்கு அறை கொண்ட விலாசமான பங்களா மதிப்பு மட்டுமே நூறு கோடி இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. பாலிவுட் நடிகைகளைப் போல சொந்தமாக ஒரு ஜெட் விமானத்தையும் வைத்திருக்கிறார். இதன் மதிப்பு மட்டுமே ஐம்பது கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புடைய பி எம் டபிள்யூ கார், எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புடைய Mercedes, Innova Crysta, Ford Endeavour, ஒன்னு புள்ளி எழுபத்தி ஆறு கோடி மதிப்புடைய B M W seven series கார்களை சொந்தமாக வைத்திருக்கிறார். பிரபல லிப்பாம், துபாய் எண்ணெய் நிறுவனத்தில் ஷேர்கள் ஆகிய பிசினஸ்களில் முதலீடு செய்திருக்கிறார். இது மட்டுமில்லாமல் பெண்களுக்கான ஸ்கின் கேர் பொருட்கள் ஃபெமி என்ற நாப்கின் நிறுவனத்தையும் சொந்தமாக தொடங்கியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.